அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய வெகுமதி. அனி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் வஜ்ஜஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் இலா பிலாதின் ஹபஸா ஃபலம்மா கதிம இஅ்தனகஹு வகப்பல பைன ஐனைஹி ثم قال ألا أحب لك ألا أبشرك ألا أمنحك ألا أتحفك قال نعم يا رسول الله ثم ذكر نحو ما قدم. அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஹபஷா அபிசீனியா நாட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் அங்கிருந்து மதினாவுக்கு திரும்பி வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கட்டி அணைத்து நெற்றியிலே முத்தம் கொடுத்தார்கள். பிறகு உமக்கு ஒரு அன்பளிப்பு வழங்கட்டுமா, நற்செய்தி ஒன்றை கூறட்டுமா, வெகுமதி ஒன்றை கொடுக்கட்டுமா என்று கேட்டார்கள். ஆம் யா ரசூலுல்லாஹ், அவசியம் தாருங்கள் என்று ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஸ்பீஹ் தொழுகையின் விவரத்தை கூறினார்கள். தஸ்பீஹ் தொழுகை என்பது தஸ்பீஹ் தொழுகையினுடைய நீயத்தோடு தக்பீர் கட்டுதலும், தக்பீர் கட்டிய பிறகு சனா ஓதி முடித்த பிறகு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்ற அந்த மூன்றாம் கலிமாவினுடைய தஸ்பீகை 15 விடுத்தம் ஓத வேண்டும். அல்ஹம்து சூராவும் துணை சூராவும் ஓதி ருக்குவுக்கு செல்வதற்கு முன்பாக 10 விடுத்தம் இதே இந்த மூன்றாம் கலிமாவை ஓத வேண்டும். அடுத்து ருக்குவிலே வழமையான தஸ்பீகை ஓதி முடித்த பிறகு 10 விடுத்தம் இந்த தஸ்பீகை ஓத வேண்டும். அடுத்து சமியல்லாஹு லிமன் ஹமீதா ரப்பனா லக்கல் ஹம்து என்ற வழமையான தஸ்பீக்கு பிறகு இந்த மூன்றாம் கலிமாவாகிய சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்ற தஸ்பீகை ஓத வேண்டும். அடுத்து முதல் சஜிதாவிலே வழமையான அந்த தஸ்பீகுக்கு பிறகு 10 விடுத்தம் இந்த மூன்றாம் கலிமாவினுடைய தஸ்பீகை ஓத வேண்டும். அடுத்து சிறு இருப்பிலே இரண்டு சஜிதாவுக்கும் இடையிலான அந்த இருப்பிலே 10 விடுத்தம் அந்த தஸ்பீகை ஓத வேண்டும். இரண்டாவது சஜிதாவிலேயும் வழமையான தஸ்பீகுக்கு பிறகு இந்த தஸ்பீகை 10 விடுத்தம் ஓத வேண்டும். ஒரு ரக்காயத்தில் 75 விடுத்தம் இந்த தஸ்பீகு வரும். 4 ரக்காயத்துக்கு 300 தஸ்பீகள் கொண்டது தஸ்பீகு தொழுகை என்கின்ற முறை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.